ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடாகும்போது கொத்தமல்லி தழை இந்த மாதிரி ஒன்றா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை சேர்த்துக்கணும். இடிச்சிட்டு சேர்க்கணும், அப்படியே சேர்க்கக்கூடாது. கொத்தமல்லி வந்து நம்ம நல்லா இடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். இப்போ இது கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போதே இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு, கல் உப்பு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எது சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதையே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் டீ தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கலாம். டீ தூள் வந்து மசாலா ஐட்டம்ஸ் இல்லாமல், அதாவது இப்போல்லாம் வந்து மசாலா டீ தூள்னு சொல்லி நிறைய ஐட்டம்ஸ்லாம் விற்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நார்மல் டீ தூளே வந்து எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இது ஒரு கப் தண்ணி கொதித்து பாதி அளவுக்கு வந்த அப்புறமா வடிகட்டி எடுத்து இதை யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா தினமும் நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இதை அப்ளை பண்ண அப்புறம் வாஷ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நல்லா வந்து நீங்கள் தினமும் கூட அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே காய விட்டுடுங்க. காஞ்ச அப்புறமா தலை சீவிக்கோங்க. வாரத்தில் நீங்கள் ரெகுலராக எவ்வளோ ந ரெண்டு நாளோ இல்லை ஒரு நாளோ தலை கசக்குவீங்களோ அந்த டைமில் மட்டும் தலை கசக்குனீங்கன்னா போதும். கண்டிப்பாக சீக்கிரமாகவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நேச்சுரலான ரெமெடின்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உப்பு சேர்க்கறதுனால தலையில் வந்து நமக்கு அந்த செல்ஸ்லாம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருந்தாலோ வெள்ளை முடி வரதுக்கான அந்த இடங்கள் வந்து கொஞ்சம் இந்த டேண்ட்ரஃப்லாம் வந்து கஷ்டமாக இருந்து முடி வளரவே கஷ்டப்படுற இடமும் சரி, கொஞ்சம் ரொம்ப டல்லாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம உப்பு சேர்க்கறதுனால அந்த அரிப்புகள் இந்த நமைச்சல் எல்லாம் எடுத்துரும். அதோட முடியை வந்து நல்லா கருப்பாக நேச்சுரலாக மாற்றுறதுக்கு கொத்தமல்லியும் டீ தூளும் நமக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ஒரு ரெமெடி, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நீங்கள் ஒரு வாரத்துலேயே நல்ல சேஞ்சஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நேச்சுரலான ரெமடின்றது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் எப்போவுமே வந்து வெள்ளை முடி நல்லா கருப்பாகிறதுக்கு சூப்பரான ஒரு வழியாக இருக்கும். இளநரையிலேருந்து பெரியவங்களுக்கு முடி வந்து வெள்ளையாக இருந்தால் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். வீட்டில் மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.